ஒரே ஒரு விஷயத்தை சரி செய்யறதன் மூலம் நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிற அத்தனை பிரச்சனைக்கு தீர்வு தேடிக்க முடியும்னா நம்ப முடியுதா? கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் முழுதா பாருங்க. முழுதா பார்த்துட்டு 4 பேர்த்தோட பகிர்ந்துடுங்க. குறிப்பாக பல உடல் உபாதைகள்னால பாதிக்கப்படுறவங்களோட பகிர்ந்துக்குங்க. எங்களுடைய 13 வருட ஆராய்ச்சியில் 64 வயதில் நம்ம பவுனம்மாவும் நானும் பல உடல் உபாதைகளிலிருந்து மீண்டு வந்துட்டு தான் உங்கள் முன்னாடி வைக்கிறோம். அதற்கு நாங்கள் 1000 விஷயத்தை சரி செய்திருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை சரி செய்யல தான் எங்களுக்கு அந்த அற்புத பலன் கிடைச்சிதுங்க. அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நல்லா மனசில் வச்சுக்கோங்க. 6:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளே மாலை அல்லது இரவு எப்படி வேணாலும் எடுத்துங்க, அந்த டயத்துக்குள்ளே சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் காலையில் 8 மணி 9 மணி வரைக்கும் எதுவும் சாப்பிடாமல் இருக்கிறது தாங்க அது சிம்பிளான விஷயம். காலையில் நீங்கள் 8 மணி 9 மணிக்கு எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க, மத்தியானம் வேணாலும் சாப்பிடுங்க. திருப்பியும் நீங்கள் இரவு சாப்பிட்றது அந்த 6:30லிருந்து 7:30 மணிக்குள்ளே நிறுத்தி பாருங்கள். மலச்சிக்கல், ஒபிசிட்டி, ஆண்மை குறைபாடு, பெண்மை குறைபாடு, இன்னும் குழந்தையின்மை, இன்னும் தாம்பத்தியத்தில் சிறக்க முடியல, கொழுப்பு கட்டிய படிதல், ஃபேட்டி லிவரு, சுகரு, ப்ரெஷருன்னு அத்தனை பிரச்சனை உள்ளவங்கள் இந்த டைமிங்கை மட்டும் கடைபிடிச்சு பாருங்கள். சிம்பிளாக ஒவ்வொரு நாளும் 12 மணி நேரம் உங்கள் ஜீரண மண்டலத்துக்கு ஓய்வு கொடுக்கறது தான் இந்த டிப்ஸு. ஸோ சாயங்காலம் 6:30 to 7:30 சாப்பிட்டா அடுத்த நாள் காலையில் 6:30 to 7:30 சாப்பிடுங்க. இடையில பசிச்சா ரேஷன் கோதுமை, கொண்டக்கடலை, பாசி பயிறு, ராகி, கம்பு, சோளம் அந்த 6 அணத்தை போட்டு கோதுமை கச்சாயம் செஞ்சு வச்சுட்டு ஒரு 4 அணத்தை சாப்பிட்டுட்டு படுத்துக்குங்க. நைட் ஒரு வேளை 10 மணிக்கு பசிச்சா. இன்னும் நிறைய டிப்ஸ் வைக்கிற ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவோட. நன்றி, வணக்கம் மக்களை. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம்.